லீசிங் கம்பெனி லீசிங் கம்பெனி உண்மையாக ஒரு வாகனத்தை கொடுத்தா, நமக்கு பெரிய வாகனத்தை ஒரு சின்ன மூட்டைகளை கொடுத்தாலும் அந்தந்த வீட்டுக்கு போய் வீட்டுக்குள்ள கதவை உடைச்சிட்டு இனி எடுத்து வர சேட்டையெல்லாம் விட்டுருங்க. அப்படி சட்டமே இல்லை.
இல்லை, அப்படியே நடைமுறையில் இப்போ இல்லை.
இது ஏற்கனவே கொரோனா போய் போயிட்டுக்கு பிறகு அது இல்லை.
பிறகு இல்லை.
அதுதான் போலீஸ் அப்லோட் கூட பிரச்சனை.
நீங்க வேற எங்கேயும் செய்யுங்க, இங்க மன்மத நெறிப்பள்ளி நீ அதை செய்கிறாங்க. அப்படி செய்யறதுனா சட்ட ரீதியா நான் ஒரு நிறுவனத்தை தலைமை போட மாட்டா, நான் தான் எந்த பேர்ல அந்த லீசிங் கம்பெனி நான் வரையலான்றதால ஒரு நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவோ இல்லை போலீஸ்ல கொண்டு என்ட்ரி போட்டு போலீஸ் கூட தான் ஒரு வீட்டில் போய் மூட்டைகளை வாகனத்தை தூக்கிட்டு போகலாமே தவிர மற்றபடி தூக்க இயலாது. அதான் உண்மையாக சேர்க்குள்ள பார்த்திபன் எனக்கு தெரியும் தானே. நீண்ட நாள் எங்களுக்கு தெரிஞ்ச ஆள் அவர். என்னவோ முழு பேரும் நீங்க தெரிஞ்சார்கள், உங்களோட வேலைகளும் போகக்கூடாது, நீங்களும் ஒரு நிறுவனத்துக்குள்ள வேலை பார்க்க. ஆனா இந்த சேர்க்குலர் அடிப்படையில சட்ட ரீதியாக சரியான முறையில நீங்க ஓமண்டு இப்ப ஓமண்டா மட்டும் நான் இந்த நிறு இந்த மன்மத நெறிப்பிள்ளைங்கிற நிதி நிறுவ நிறுவனங்களை விடுவேன். அப்படி இப்ப பூட்டுவேன். இல்லை என்ன பிரச்சனை வந்தாலும் சரிதான். இதுக்கு நீங்க ஓம்பட்டா மட்டும் இல்லாட்டி உடனடியாக எங்கிட்ட ரெவன்யூ ஆஃபீஸர் இதை தான் பிசினஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுக்குறோம், இவர் ஊடாக நான் முழுதையும் போட்டு எங்களுக்கு எங்களுக்கு தரப்பட்ட அனைத்து ஆவணங்களும் என்னட்ட இருக்குது. நீங்க அதுக்குரிய முடிவெடுக்க இருபத்தெட்டு வீதம் கொமர்ஷியல் கிரெடிட் வாங்கலாது.
நாங்கள் கூட மேக்ஸிமம்
ஆ இருபத்தி நா உங்களுக்கு உங்களுக்கு வழங்கப்பட்ட ஆக அதி உச்ச வட்டி வீதம் வந்து வட்டி வீதம் பதினெட்டு தானே உங்களோட அதி உச்ச. அது எங்க இலங்கை மத்திய வங்கியால கொடுக்க ஆக அதி உச்ச வட்டி. இப்ப நீங்க மத்திய வங்கியில இந்த சிறிய நிதி நிறுவனங்கள் பதிவு செய்யாட்டியும் தொண்டு நிறுவனங்கள் அந்த அதோட அந்த ரீதியில எங்கிட்ட நீங்க எங்கெங்க எங்களோட மன்மத நெறிப்பில் எங்க வச்சாலும் அதுக்கு லைசன்ஸ் எங்களோட தரல, அதுக்கு நாங்க தருவோம். அது எங்கட நீங்க பதியப்படாத நிறுவனமா இருந்தாலும் நான் லைசன்ஸே தருவேன். ஆனா எங்களோட கட்டுக்கோப்பு எங்களோட மக்களுக்கு ஏதாவது பாதிக்கப்படாம நீங்க ஓமன்னு சொன்னா நான் உடனே தரலாம். ஆறாவது இதுக்குள்ள பிரச்சனை என்னன்னா, சரி ஒரு பொதுவா சொல்றேன், ஒரு எக்ஸென்ட் ஒரு நிறுவனம் இவர்கிட்ட பொறுப்பு கொடுக்குது, இவர் லோனை அறுபது ரெண்டு போட்டு இவர் சொந்த காசையும் கொடுத்து அந்த லோனுக்கு அங்க அஞ்சு வீதம் இது ஒன்பது பத்து வீதமா போகுது. அதான் நடக்குது, வேற ஒன்று நடக்குது. எல்லா பிறங்களோட கதைச்சு. ஆனா இதுக்கு இன்றைக்கு முடிவா தந்தா மட்டும் இன்றைக்கு நடக்கலாம். அப்படி இல்லை நீங்க உங்களோட நிதி நிறுவனத்தை தலைமைப்படுத்தோட எல்லாத்துடையும் கதைச்சு போட்டு இன்றைக்கே கூப்பிடுங்க. உங்களுக்கு எவ்வளவு சொல்லியிருக்காங்க? நீங்க ஒரு கொமர்ஷியல் கிரெடிட் இருபத்தெட்டு
வருஷத்துக்குரிய வட்டி தான்.
போறோம். ஆனா ஒவ்வொரு மாதமும் எங்களுக்கு கொண்டு நியமிச்சிருக்கோம். அந்த ஒவ்வொரு மாதமும் உங்களோட நிதி நிறுவனத்துக்கு நாங்க அந்த எங்களோட குழு வரும், உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில்ஸை பார்வையிடும். அந்த மக்கள்கிட்ட எல்லா பேர்கிட்ட என்ன நடந்தன்ற, யாருக்கு லோன் கொடுத்தன்ற அந்த சிஸ்டம் எங்களுக்கு வேணும். அந்த சிஸ்டத்தை நாங்கள் எடுப்போம். நாங்கள் எங்களுக்கு ஏதாவது பிழைகள் இருந்தால் நாங்கள் அதுக்கு நேரடியாக உங்களோட கஸ்டமரை நாங்கள் நேரடியாக நாடுவோம். அவங்கள்ட்ட என்னென்ன பிரச்சனை இருக்கோ அதை உங்களோட நேரடியாக கூப்பிட்டும் நாங்கள் தெளிவுபடுத்துவோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இது அவ்வளோத்துக்கும் அக்கா உங்களோட நிதி நிறுவனம் என்ன? ஆ உங்களோட எங்களோட பிஸ்னஸ் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கா உங்கள்கிட்ட? எடுங்க, நான் அது வாங்கி எடுங்க. பத்தாயிரம் லாபம் வந்தா இப்போ அஞ்சு லட்சத்துக்குரிய நாலு லட்சத்தை வீட்டுக்குரியதை வாங்கினா நமக்கு அவங்களோட முதலீடு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இடியப்பம் விற்கிறார்களுக்கு வழங்கப்படுது. அ- அதையும் அதையும் உடனே அதையும் நீங்க மனதில் கொண்டு வரணும். இப்போ அஞ்சு எனக்கு இப்போ ஐம்பதாயிரம் தான் தேவை தேவைன்னா நீங்க அஞ்சு லட்சம் தான் நான் என்ன செய்வேன்? செய்தாலும் எந்த மன்மத நெறி பற்றுக்குள்ள வந்த ஒரு நிதி நிறுவனமாக இருக்கணும், லீசிங் கம்பெனியாக பேங்காகவும் இருக்கட்டும், அனைத்தும் எங்கிட்ட இந்த ரேட்ல இந்த லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் நீங்க எங்களோட எல்லைக்கு உட்பட்ட எந்த இடத்துலையாவது ஒரு கதிரையை மேசையும் போட்டு கம்ப்யூட்டரையும் போட்டு இந்த நிதி கையாடலை நடத்தலாம். இதுதான் இலங்கை சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பிறகு கொண்டு வந்த எங்களோட சட்டம் வந்து இதுதான் பிரதேச சபை சட்டம். இதுக்கு ஏதாவது ஒரு சின்ன தளம்பல் வந்தாலும் நாங்கள் அதுக்கு நடவடிக்கை எடுப்போம். எந்த மாற்றம் நீங்க இப்ப ஓமன்ட்டு சொன்னா நாங்க உடனடியாக லைசன்ஸ் இல்லாட்டி இதுக்கு இப்ப நீங்க உங்களோட ஐம்பத்தஞ்சு அறுபது வீதம், எத்தனை வீதம்? நாலு வீதம் நாற்பத்தெட்டு வீதம் பன்னெண்டு மாதம். அப்ப நாலு வீதம் இல்லை உங்கள்ட்ட, உங்க அதை விட கூட எல்லா பேசுற டீட்டெயில்ஸும் எங்கள்கிட்ட இருந்தா அது நாங்க இல்லாம பிரதேச செயலகம் ஊடாக பிரதேச சபை ஊடாக பிரதேச செயலாளர் ஊடாக எங்களுக்கு வந்தது. நாங்க இருபத்தி ஏழு நிதி நிறுவனங்கள் இந்த குடும்பம் இல்லாம போகுது. ஆ? அடுத்தது உங்களுக்கு எங்களுக்கு பைலோ உங்களோட உங்களோட பைலோவை பாருங்க. ஒவ்வொரு வருடங்களுக்கும் ஒரு லட்சம் ரூபா குறைஞ்சது நாங்க வாங்கணும். உங்கள்ட்ட லைசன்ஸுக்கு ரேட் லைசன்ஸ் மூவாயிரம் தானே. இப்போ வந்த பைலோவில் பாருங்க ஒரு லட்சம் ஆ குறைஞ்ச ஒரு லட்சம் ரூபா உங்களுக்கு நாங்கள் வா வாங்கலாம். அதே இப்போ இப்போ நீங்கள் இதுகளெல்லாம் நாங்கள் தளர்த்துறா இருந்தால் இந்த மக்களை காப்பாற்றணும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கிளியர் பண்ணி சொல்லுங்க. இப்போ பார்க்கும் எந்த ஒரு நபரும் இங்கு முதலாவது அட்டவணைக்கு அமைய விண்ணப்பிக்க முடியும். நீங்க ஆறாவது தனிப்பட்ட ரீதியிலேயோ ஒரு நிறுவன ரீதியிலேயோ ஆறாவது ஒரு தனிய நிறுவனம் தொடங்குறதா இருந்தா நீங்க விண்ணப்பிக்கலாம். அதுக்கு நாங்க விண்ணப்பம் ஒன்று பூரணப்படுத்தி உரிய ஆவணங்கள் மற்றும் மீள செலுத்தக்கூடிய ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் விண்ணப்ப கட்டணத்தின் கண்டு கட்டணத்துடன் தவிசாளருக்கு சமர்ப்பிக்க வேண்டும். எனக்கு உங்க லைசன்ஸ் தாரத்துக்கு ஒரு லட்சம் ரூபாயோட சேர்த்து விண்ணப்பிக்க வேண்டும் தவிசாளர்கிட்ட. அது இப்பத்திய சேக்குளம். அது அதுக்கு அமைய இரண்டாவது அனுமதி பத்திரம் ஒன்றினை பெறுவதற்காக சபையின் முறையான விண்ணப்ப படிவம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்ட பின்னர் அது மூன்றாம் அட்டவணையில் குறிப்பிடப்படும் குழுவும் சமர்ப்பிக்கப்படும் சமர்ப்பிக்க வேண்டும் என்பது அக்குழுவின் தீர்மானத்தின் அடிப்படையில் மாத்திரம் தவிசாளரினால் அனுமதி பத்திரம் வழங்கப்படுதல் வேண்டும். இப்ப இந்த மன்மத நெறி பற்றுக்குள்ள இருக்கிற அனைத்து நிறுவனங்களுக்கும் நீங்க உங்களுக்கு தார அந்த பிசினஸ் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு நான் தான் கையொப்பம் முடுறேன். அந்த கையொப்பம் முடுறதுக்கு இவ்வளவு ஆவணங்கள் எங்கள் சட்டத்திட்டங்களுக்கு நீங்க அமைவாக இருந்தா நான் அந்த ஆவணத்தை கையொப்பம் முற்றிப்பேன். அப்படின்னு ஏற்கனவே நாங்க இது தெளிவின்மை இல்லாம நாங்க உங்களோட பிசினஸ் ரெஜிஸ்ட்ரேஷன்ல கையொப்பம் விட்டிருந்தால் உடனடியாக அதை மீள் பரிசீலனை செஞ்சு உடனடியாக அதை நிறுத்துவோம். அதுக்கும் இல்லாட்டி ஒரு ஏழு நாள் உங்களுக்கு ஏழு நாள் டைம் தருவோம். அந்த ஏழு நாள் டைமுக்குள்ள நீங்க நிவர்த்தி செய்யலா இருந்தா அது உடனே எடுத்த உடனே முடிவெடுக்கலாம் தானே. உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியாச்சு, நீங்க அந்த முடிவெடுக்கல, உங்களுக்கு டெம்பரரி லைசன்ஸ் தருவேன். ஏழு நாட்கள் மாத்திரம்தான் அந்த டெம்பரரி லைசன்ஸ் இருக்கும், நடைமுறையில் இருக்கும். ஏழு நாள் கழிஞ்சா அந்த டெம்பரரி இல்லை, நீங்க கூட்டிட்டு போறதுதான். இங்க இதுல வந்திருக்கிறாங்க நீங்க மூணு பேரும் முடிவெடுப்பாளர்கள், நீங்க டிசைட் பண்ற. உங்களுக்கு நான் எழுத்து மூல ஆவணம் தந்திக்கணும்னா ஒரு முகாமையாளர், அப்படி இல்லாட்டி உங்களோட ரீஜனல் மேனேஜரையும் கூப்பிட்டீங்க. நீங்க யாரும் வர வந்தாக்கள் வராது இல்லை. இதுதான் கடைசி மீன், இதான் நாங்க இதான் சொல்லப்படுற ஃபைனல் டிசைட்டும் இதுதான். எந்த வித மாற்றமும் இல்லை. கடைசி தீர்மானத்தை இந்த இதுல எடுப்போம். இதுக்கு அப்புறம் அவர் கதைக்க கொழும்புல இருந்து கதைக்கம், மத்திய கதைக்கம் ஒன்றுமே இல்லை. எங்கள்ட எல்லா ஆவணத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் முடிவு எடுப்போம். அது பிரச்சனை இல்லை. தமிழ்ல இனி இண்டையில இருந்து இனி வரும் காலங்கள்ல தமிழ்ல இருக்கணும். ஒரு சனகத்துக்கு ஒன்றுமே தெரியாது, எல்லாத்தையும் சைன பண்ணி பண்ணி தெரியும். ஓந்தாச்சி மடத்தில் நடந்த பிரச்சனை உங்களுக்கு தெரியும். அவங்க அந்த நிறுவனம் வரல. இங்க எல்லா பேருக்கும் ரூட்டு தான். இந்த சட்டத்திட்டம் எங்கட பிரதேச சபைக்கு உட்பட்ட இந்த வட்டி வீதத்தை குறைய நீங்க எல்லாருக்கும் ஏற்கனவே கொடுத்திருந்தாங்க கிழமை லோன். இப்ப உடனடியாக ஒரு மாத லோனா ஆக்கணும். மாதத்துக்கு ஒரு தரம் தான் நீங்க அற விடணும். இந்த வீட்டுல பத்து பேர் கொண்டு வந்த குழுவுல குழு லோன் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுங்க. ஆனா நீங்க லோனை கொடுங்க, லோன் கொடுக்கணும்னு சொல்ல இல்ல. நீங்க அறமுறை தன்மை ஒன்று இருக்குது. அடுத்தது மாத லோனை கொடுங்க.
இப்ப பத்து பேர் குள்ளோன்ல ஒன்பது பேர் கட்டாம ஒரு ஆள் கட்டலன்ற ஒன்பது பேரை அரெஸ்ட் பண்றதெல்லாம் சரி வராது. அப்படி ஓமன்னு சொன்னா இன்றைக்கு அதுக்குரிய அக்ரிமெண்ட் உங்களோட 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 நிதி நிறுவனத்துல இருந்து எனக்கு அக்ரிமெண்ட் வரணும். அக்ரிமெண்ட் வந்தா மட்டும் நான் நடத்த விடுவேன். இல்ல, மூ அவங்களுக்குரிய மொழிகள் இருக்கட்டும், எங்களுக்கு தேவை இப்ப தமிழ்ல இருக்கணும்.
எங்கட முக்கியமான டாக்குமெண்ட்ஸ் தமிழ்ல இருக்குது. சில அக்ரிமெண்ட் எல்லாத்தையுமே மொழிபெயர்த்து கொண்டு அங்கே பைசா வந்து நாங்கள் நடைமுறைப்படுத்துறது குறையும். ஏன்னா இப்போ இந்த நீங்க சொன்ன மாதிரி கொரோனாவுக்கு பிறகு நடைமுறைப்படுத்த வந்ததில் பேப்பர்ஸ்ன்றதே தட்டுப்பாடுன்றதால எல்லாமே சிஸ்டமைஸ்ல இருந்து தான் எடுக்கிறது. மேனுவல் டாக்குமெண்ட்ஸ்ன்றது மிக குறைவு. அதில் வர முக்கியமான பதிவுகள் வந்து தமிழில் தான் இருக்கு. கூடுதலாக தமிழ்ல, அதாவது மக்களுக்கு தெளிவுபடுத்தணும் என்ற நோக்கத்துக்காக தமிழ்லையும் இருக்கு. ஆனா நீங்க சொல்றதன்படி முழுமையாகவே தமிழ்ல வரக்குள்ள பிரச்சனை இல்லை. அதுக்குரிய நடைமுறைகளுக்கு கடிதம் தரக்குள்ள நாங்கள் அதை எங்களுடைய தலைமை படங்களுக்கு வந்து அறிவிச்சு அதையும் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளோட நாங்கள் செய்யணும்.
இருக்கட்டும், சிங்களத்துல இங்கிலீஷ்ல இருக்கட்டும், எங்களுக்கு அதோட சேருங்கன்னா நீங்க தமிழ்ல.
அதே விஷயம் தான் திரும்ப தமிழ்லையும் பெற தமிழ்லையும் பெறப்போகுது.
ஓ, அதைத்தானே வரப்போகுது.
அது தமிழ்
அதை பார்த்து பார்த்துட்டு சைன பண்ணுவாங்க.
என்னன்னு சொன்னா நாங்க தனிப்பட்ட ரீதியில மொழியாக்கம் செய்ய இயலாது. அதை வந்து அதுக்குரிய நடைமுறையாக அனுப்பி
நாங்க என்ன கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற என்றுதான் எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு நிதி நிறுவனங்களாய் நிதி நிறுவனங்கள் மட்டும் இல்லை, அதை தாண்டி இருக்கிற நிறுவனங்களுக்கும் இதே மாதிரி தான் வெளில போகணும் தமிழ்லையும். ஆனா நீங்க ஆங்கிலம் சிங்களத்துல இருக்கட்டும், எங்களை இந்த பிரதேசத்துல தமிழ்ல இருக்கணும், அவ்வளவுதான். இவ்வளவு பெரிய கட்டா கொண்டு வருவீங்க, சைனா பண்ணிட்டு போறதா அவங்க பாய்ச்சிட்டு போகணும். இப்ப உங்களோட கடைசி உங்களோட நாற்பத்தி எட்டு வீதம் அப்படி அடுத்த பேர் வேலை போகாத உங்களுக்கு சம்பளம் மட்டும் தானே குறைய போகுது. நம்மள ஆட்கள் தானே கிட்டத்தட்ட ஒரு இப்ப எங்கட மன்மத நெறி கிட்டத்தட்ட அதுல கொஞ்சம் குறைக்கன்னு நான் சொல்றேன்.
அது மட்டும் இல்லை,
அதெல்லாம் மனச்சாட்சி போய் குறைக்கமோ குறைக்கலையோ எந்த முடிவு இதுதான்.
குறைக்கணும்னா லோன் எடுக்கிறாங்களோட வீதம் கூடும், சரியா?
இந்த வட்டி வீதம் மாதாந்த வட்டி வீதம் குறைக்காட்டி நீங்க போட்டுருவாங்க.
வட்டியாக குறைக்கணும்.
இப்ப இந்த நிதி நிறுவனங்களை கொண்டு வந்த என்னத்துக்கு ஆசிய அபிவிருத்தி வங்கியால கொண்டு வந்த மக்களுக்கு இல்லாத ஏழைகளை அவங்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறது.
பத்து ஜாமான் விற்று முப்பது ரூபா லாபம் எடுக்கிறோட நூறு சாமான் விற்று எப்படி எடுக்கலாம்? அதனால சம்பளம் குறையாது.
ஆனா இப்ப இங்க இந்த வாழ்வாதாரத்தை உயர்த்துற உயர்த்துற வாழ்வாதாரமே இல்லை. ஆட்கள் ஒருத்தருக்கும் ஜனம் இல்லை. காலமையிலும் வீட்டுல ஆட்கள் இல்லை, எல்லாம் ஓட்டம். ஏழு பார்த்தா இல்ல, நான் புறபுறல ஒவ்வொரு ஆளையும் தனித்த புறபுறல முதல்ல எஸ்டிஏ போலீஸ் நிக்கிற மாதிரி இப்ப ஒவ்வொரு ரோட்டாலையும் பாருங்க, கழுத்துல ஒரு கையும் ஒரு இது மோட்டைக்கு இல்ல, பின்னுக்கு ஒரு பேக் கொண்டு சனம் எஸ்டிஏ போலீஸை கண்டா பாருங்க. முதல்ல முப்பது வருஷம் போராட்டத்துல ஓடுமே ஜனங்கள், அதை விட ஜனம் இல்ல ஓடுது. ஓமா, நான் பிள்ளையா கூறல உங்கள்கிட்ட. வருஷத்துக்கு கட்டுறேன் பன்னெண்டு மாதம், ஒரு மாதம் கூட கட்டுறோம்.
அந்த அந்த வட்டியின் படி எனக்கு இது இல்லை, அந்த வட்டியின் படி சொல்லுங்க.
நீ
அந்த அதுல நான் தந்திருக்கேன் தானே, அதன்படி தான் இதை தந்திருக்கிறேன்.
நீங்க மாறாந்த அவ்வளவு நீங்க அங்க நீங்க என்ன அங்கத்தி பொசிஷன் நீங்க மேனேஜரா?
நான் பிரான்ச் மேனேஜர் ஆரம்ப கூப்பிட்டேன். இப்போ காலையில் வந்த இப்போதான் எங்களுக்கு அந்த கடிதம் கிடைச்சு, இல்லாட்டி ஆரம்பம் கூட்டிட்டு வந்திருப்பேன்.
ஓ,
அந்த இதன் படி தான் எங்களுக்கு அது அது விவசாய கடன்.
ஆறு மாத லோன் வந்து இருபத்தி ரெண்டு லட்சம் வந்து
அது
நான் கேட்குறேன், சரி நான் உங்களோட வரனே, நான் ஒரு லட்சம் மூணு லோன் எடுக்க மாதம் கூட கட்டுறேன்.
ஆறாயிரத்தி எண்ணூறு எண்ணூறு வரும்.
உங்களுக்கு சரியா நட்டம் எங்களுக்கு ஆறாயிரத்தி எண்ணூறு வந்து ஒரு லட்சம் எனக்கு லோன் தாரையில் பன்னெண்டு மாதத்துக்கு ஆறாயிரத்தி எண்ணூறு அப்படி எழுபதாயிரம் ரூபாய்க்குள்ள வரும். முப்பதாயிரம் நட்டத்தை கொடுக்கு. ஒரு லட்சம் நான் லோன் எடுக்கணும் உங்கள்கிட்ட.
பதினெட்டு மாதம் தானே, பதினெட்டு மாதம்
ஆ பன்னெண்டு ஒன்றரை வருஷத்துக்கு கடன் உங்கள்ட்ட.
பதினெட்டு ஒன்றரை வருஷத்துக்கு ஒன்றரை வருஷம்.
ஆறாயிரத்தி ஐநூறு.
அது போட்ட குறிப்பிட்ட நபர் சரி.
ஒரு குறிப்பிட்ட நபர்
இப்ப என்னட்ட நான் இந்த பிரதேச சபையில் வெளியேறேன். எனக்கு என்ன ஸ்டாஃப் கதைக்கிறது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி போட்டா ரெக்கார்ட் பண்ணி போடுறவன் அவன் போடத்தான் செய்வான்.
இல்ல, ரெக்கார்ட் பண்ணி போடல, எந்த வித எவிடன்ஸும் இல்லாம தான் போட்டிருக்காரு.
பிள்ளையா கதைச்சி ஏன் இல்லாம எப்படி இல்லாம எல்லாத்தையும் நிரூபிச்சு என்ன செய்வீங்க?
இல்லை, ஒன்றும் இல்லை. நிரூபிச்சா அவரை வேலையில இருந்தாலும் போவாங்க, அவரை வேலையில நிப்பாட்டி அனுப்புவாங்க.
எங்களுக்கு அவருக்கு வேலையை நித்தாட்டணும்ன்ற நோக்கம் இல்லையே. நீ உங்களுக்கு பொறுப்பு வந்து லோன் கொடுக்கறது தான். அவன் வீட்டை போய் அவனை கழுத்தை பிடிச்சி அந்த அவரை கொண்டு வா, வீட்டாக்களை கொண்டு வா, என்னடான்ட்டு தூஷணத்தால ஏசத்தையா சொல்லிக்கோ உங்களுக்கு.
இல்ல இல்ல, அவ அவரை வீட்டை அவரை வீட்டை போகல, அப்படி ஒன்றும் நடக்கல. அவரை வீட்டை போகல, அவரை அவரை வீட்டை போகல.
ஏன் போகல?
அவங்க அவங்க வேறொரு எடுத்தவர் தான் போன காசு எடுத்திருக்கார். அவர் அவர் தான் பிள்ளை செய்திருக்கார். நாலு பேரை வச்சு சரியான முறையில காசு எடுத்திருக்கார். அப்ப உரிய நபரை வீட்டை போற நேரம் அவர் நெஞ்சிருக்காரு. அவர் நாலு பேர் நபரை வச்சு காசு எடுத்திருக்கார். சரியான முறையில அவங்களுக்கு காசு லீகலா எல்லாம் எடுத்திருக்காங்க. அவங்க காசு கட்டணுன்ட்டு அவங்களோட வீட்டை தான் எங்களை ரிகவரி ஆஃபீஸர் போன நேரம் இவர் அங்க ரெண்டு இவங்களை பைலட் பண்ணணும், ஆளை திருப்பி திசை திருப்பணும்னு சொல்லி இப்படியான இதுல இதை நடந்து கொண்டிருக்கார். அவர் அந்த வீடியோ ஆதாரம் இருக்குன்னு சொல்றார், ரெக்கார்டிங் இருக்குன்றார், எந்த எதுவுமே இல்லை.
நாங்களும் பார்த்துதானே அண்ணன் எவ்வளவு பார்த்திருப்பாங்க தாராமே.
இப்ப ஆளுண்ட இதை செய்த இது நாங்க கேட்ட செய்த ஆளு இவங்களுக்கு தெரியும்.
நீங்க கேட்க இல்லையா?
எங்களோட ஆஃபீஸுக்கு வந்து முன்னுக்கு வந்து அவர் போட்டோவும் எடுத்து ஓட்டோவோட வந்து எல்லாம் நாங்களும் பார்த்து அவர் அவர் வந்து போட்டோ எடுக்கணும், சிசிடிவி ரெண்டு பக்கம் இருக்கு, அவரை அடையாளப்படுத்திட்டு அப்ப அவர்கிட்ட இன்றைக்கு அதுக்கு இருக்கக்கூடிய நடவடிக்கை எங்களை தலைமை காரியம் எடுத்துக்கொண்டிருக்குது.
ஓ எல்லாத்தையும் பார்த்து நாங்க
இப்ப என்னன்னா அவர் அந்த ஆதாரத்தை போடுவாருன்னு சொன்னா அதுக்கும் என்ன செய்வாங்க. அவர் ஆதாரம் இல்லை.
நாங்க உங்கள்ட்ட வேலை செய்யற ஒரு ஆள் தொழில கெடுக்க நான் சொல்லுங்க.
அவர் முதல்ல அந்த இப்படி எல்லாம்.